Hello everyone, இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
சரியா? அதாவது கடந்த காலங்களில் உங்களுக்கு இடம்பெற்ற பேப்பர்ஸ் இருக்கு. பேப்பர்ஸ் சொன்னா அது அவுட் பண்ணல. இதுக்கு முதல் ஒரு 3 பெச்சு நாங்க செஞ்சோம், பிஇடி ஆக்களுக்கு செஞ்சோம். இப்போ எங்களோட ஸ்டூடெண்ட் இருக்காங்க, பாஸ் ஆகி போனவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு கூடாக எப்படி அந்த கொஸ்டின்ஸ் வருது அந்த மாதிரி சில விடயங்களை நாங்க தொகுத்தெடுத்தோம். அதுக்கேற்ற மாதிரி நாங்க என்ன பண்ண சொன்னா மாதிரி வினாத்தாள்கள் ரீதியாக நாங்க டிஸ்கஸ் பண்ணிக்கொண்டு போவோம். அப்ப ஹங்கங் இதுக்கு ஆன்சரா ஹன்கங்னு சொல்லுவாங்க. தமிழ்ல இப்படி எழுதலாம். தமிழ்ல உங்களை தமிழ்ல எழுதணும், இங்கிலீஷ்ல எழுத அப்பல ஓட்டுருவாங்க. ஹன் ஹங் ஹான் அங்கனக்கன ஹன் ஹங் இப்படி எழுதணும். சரியா? அது தமிழ் எழுதுற, அது இப்ப இங்கிலீஷ்ல பிரச்சனை இல்லை, இங்கிலீஷ்ல எழுதுற. ஆனா உங்களுக்கு பேப்பர் தமிழ்ல தானே, அப்ப தமிழ்ல எழுதணுமா? ஹன் ஹங்ன்னு சொல்லி தென்கொரியா நாட்டை சேர்ந்தவர். சரியா? ஓகே. அப்ப இவர் தென்கொரியா நாட்டை சேர்ந்தவர் தான் இந்த ஹங்காங்னு சொல்லவரா. அப்ப சம்டைம் எந்த நாடுன்னு கேட்கலாம் உங்களுக்கு. சரியா? அப்ப அதையும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, எந்த நாடுன்னு கேட்கலாம். சரி, இதோட தொடர்பா வேற என்ன கேள்வி இருக்குன்னு சொன்னா, இப்ப இலக்கியத்துக்கான நோபல் பரிசுன்னு சொல்லி அடிக்கடி கேட்கிறது, இலக்கியம் கேட்பாங்க. அதே போல சமாதானம் கேட்பாங்க. சமாதானத்துக்கான நோபல் பரிசு கேட்கிற யாரு? சமாதானத்துக்கான நோபல் பரிசு யாரு?
நர்ஜிஸ் முகமது.
யாரு?
Nargis Mohammed.
Nargis Mohammadi. அதே பழசு, புதுசா புதிய ஆள் 2024 கேட்கிறேன். சரி பாப்போம். அப்ப நீங்க சிம்பிளா பாக்கலாம், அதாவது நோபல் பிரைஸ்ன்னு சொல்லி. சரியா? அவனோட வெப்சைட்ல ஏறி நீங்க யாரும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். சரியா? அவனோட வெப்சைட்ல ஏறி ஒவ்வொரு ஆக்களும் என்னென்ன பேருன்னு சொல்லி நான் உனக்கு அது எப்படி காட்டினா இன்னும் கொஞ்சம் தெளிவா இருக்கும் இந்த பேர்கள். சரியானே? Nobel prize 2024.
சரி, அப்ப இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இதுல நீங்க போய் பார்க்கலாம், பெரிய வேலையில இதுல பார்க்கலாம் நோபல் பிரைஸ் யாரு யாரு வின் பண்ணீங்கன்னு சொல்லி. இதுல இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கேள்வி எப்படியும் ஒரு கேள்வி போடுவாங்க நோபல் பிரைஸ்ல. சரியா? ஓகே, நிஹன் கிடங்கியோன்னு சொல்லிக்கிங்க. ஓகே, நிஹன் கிடங்கியோ தான். ஓகே, இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொன்றையும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உதாரணமா இப்ப முதல்ல பிசிக்ஸ், அதாவது பௌதிகவியலுக்கான நோபல் பரிசு வின் பண்ணார்கள். அவனோட பேரும் போட்டோவும் போட்டிருக்காங்க, பேருகளை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. John J Hopfield, John J Hopfield. சரி, அதோட ஜெஃப்ரி ஹிண்டன், ஜெஃப்ரி ஹிண்டன். இவங்க யாரு? பிசிக்ஸ் பௌதிகவியலுக்கான நோபல் பிரைஸ் வின் பண்ணாங்க. அடுத்தது வந்து இவங்க வந்து இரசாயனவியல், கெமிஸ்ட்ரி, இரசாயனவியல் யார் சொன்னா David Baker, David Baker, Demis Hassabis, Demis Hassabis, ஆனா ஜோன் ஜம்பர், ஜோன் ஜம்பர். சரியா? மூணு பேரா? இந்த மூணு பேரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவங்க இரசாயனவியல். அடுத்தது ஓகே, என்ன மருத்துவம், மருத்துவத்துக்கான நோபல் பிரைஸ் யாரு? விக்டர் அம்ப்ரோஸ், கெரி ரூக்குன், ரூக்குன் ரெண்டு பேரும், கெரி ரூக்குன். சரியா? அவனோட பேரில் எழுதி வச்சுக்கோங்க, இல்ல தமிழ்ல ஜஸ்ட் இங்கிலீஷ்ல எழுதிட்டு தமிழ்ல எழுதி வச்சுக்கோங்க. சரியா? தமிழுக்கு ஏற்ற மாதிரி எழுதி வச்சுக்கோங்க, எழுத்து கூட்டி எழுதலாம். சரியா? விக்டர் அம்ப்ரோஸ், கெரி ருக்குன். சரி, அடுத்தது இலக்கியம். இலக்கியம் தான் நாங்க பார்த்தோம், ஹங்கங்னு பார்த்தோம் இல்லையா? ஹன்கங். ஹன்கங் தான் இலக்கியம், ஹன்கங். சரியா? ஹன்கங். அடுத்தது நிகோன் கிடங்கியோ. சரியா? இவரா சமாதானத்துக்கானதா? நிகன் கிடங்கியோன்றவரா சமாதானத்துக்கு. சரியா? இவர் அண்மையில அதிகளவு பேசப்பட்டவர் இவர்தான், நிகன் கிடங்கியோ தான் அண்மையில அதிக அளவுல பேசப்பட்ட நபர். சம்டைம் கேட்கலாம். ஏன்னு சொன்னா அவர் ஒரு சர்ச்சையான வேர்டு ஒன்றை வெளியிட்டாரு, சர்ச்சையான வார்த்தை பிரியம் ஒன்றை வெளியிட்டாரு. எப்படி எங்களுக்கு வேர்ல்ட் வார், சரியா, உலகமா யுத்தம் தானே, வேர்ல்ட் வார்ல எங்கட ஜப்பான்ல ஹிரோஷிமா நாகசாகி பாதிக்கப்பட்டு எப்படி வளமைக்கு திரும்பியுள்ளதோ அதே போல பலஸ்தீனும் வளமைக்கு திரும்பும் என்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டார். இவர் வெளியிட்ட ஸ்டேட்மெண்டால நிறைய பிரச்சனை வந்துச்சு. சரியா? அதால இவர் கொஞ்சம் ஃபேமஸ் ஆனாரு, நிறைய பேர் இவரை பத்தி கதைக்க தொடங்கினாங்க. ஓகே, அவர் பயம் இல்லாம அப்படியே ஸ்டேட்மெண்ட் ஒன்று வெளியிட்டாரு. நிகோன் கிடங்கியோ தான் அவர், ஜப்பான் நாட்டை சேர்ந்தவர். அவரான் சமாதானமா.
ஹிடன்.
ஓகே, அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா எக்கனாமிக் சயின்ஸ்னு சொல்லுவாங்க, பொருளியல், அதாவது பொருளியல்னு சொல்லுவாங்க. சரியா? பொருளியலுக்கான நோபல் பரிசு 3 பேர். டெரன் அஸ்மோக்லூ, சரியா? Daron Acemoglu, Simon Johnson, James A Robinson. சரியா? இதுவும் 3 பேரா? அப்ப இதுல ஞாபகம் வச்சுக்கோங்க, எத்தனை துறைகளுக்கு வழங்கப்படுது நோபல் பரிசு? எத்தனை துறைகளுக்கு வழங்கப்படுது சொல்லுங்க. எத்தனை துறைகள்?
6.
6 துறையா? ஓகே, 6 துறைகளுக்கு வழங்கப்படுது. என்னென்ன துறைகள் இப்ப பார்த்தோம்? என்னென்ன துறைகள்?
பௌதிகவியல், ரசாயனவியல்,
கெமிஸ்ட்ரி,
மருத்துவம், சமாதானம், பொருளியல்.
மருத்துவம், இலக்கியம், சமாதானம், பொருளியல்.
ஓகே, பௌதிகவியல், இரசாயனவியல், மருத்துவம், சமாதானம், இலக்கியம், பொருளியல்.
இலக்கியம், பொருளியல்.
இறுதியாக சேர்க்கப்பட்ட துறை என்ன?
சமாதானம்.
சமாதானமா? பொருளியல். சரியா?
பொருளியல்.
பொருளியெல்லாம் இறுதியாக சேர்க்கப்படுது பொருளியலா? சரியா? அப்ப இதை வந்து நோபல் பிரைஸ் என்று சொல்றது யார் ஆரம்பிச்சு வச்சார்? அவரோட பேர் என்ன?
Alfred Nobel.
ஓ, சர் ஆல்பிரட் நோபல். சரியா? சம்டைம் கேட்கலாமா, நோபல் பரிசு ஆரம்பிச்சு வச்சவர் யாரு? Sir Alfred Nobel. சரியா? Sir Alfred Nobel. எத்தனையாம் ஆண்டு ஆரம்பிச்சு வச்சார்?
1901.
ஓகே, வெரி குட்டா. 1901ஆம் ஆண்டு. சரியா? 1901ஆம் ஆண்டு ஆரம்பிச்சு வச்சார் நோபல் பரிசு. சரியா? ஓகே, ஆசியாவின் முதலாவது நோபல் பரிசை வென்றவர் யார் சொல்லுங்க? ஆசியாவின் முதலாவது நோபல் பரிசை யார் வின் பண்ண?
Malala Yousafzai.
Malala யூசுப்பா? ரவீந்திரநாத் தாகூரா? சரியா? ஆசியாவின் முதலாவது நோபல் பரிசு வின் பண்ண ரவீந்திரநாத் தாகூர். அதுக்கு பிறகுதான் மலாலா யூசுப் எல்லாம் வந்து. சரியா? இப்ப அடுத்தது ஓகே, இலங்கையை சேர்ந்தவர் யாரும் நோபல் பரிசு வின் பண்ணியாங்களா? ஸ்ரீலங்காவை சேர்ந்த?
Mohan Munasinghe.
Okay, Mohan Munasinghe win பண்ணாரு.